வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வியலத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 11வது வினாவாக வந்த கனளவு கொள்ளளவு மற்றும் மடக்கை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலைன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும். லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. கட்டாயம் உடனுக்குடன் திருத்திக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத எங்களை நாங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் மிக பயனுள்ள வகுப்புகளாக இருக்கும். இணைந்து கொண்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை Zoom வகுப்புலையும் கலந்துரையாடல் மெத்தடில் வந்து தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்ள விரும்புகிற மாணவர்கள் அது தொடர்பான விவரத்தை என்னிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
11வது கேள்வி தரம் 9ல் படித்த கன அளவு கொள்ளளவோடையும் மடக்கை இந்த பயன்பாட்டோடையும் சேர்த்தா வளர்ந்துருக்கு. இதுவும் அந்த ஃபைனல் பேப்பரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தோம்னா அங்கே தரம் 10ல் படிக்கிற தரம் 10, 11ல் படிக்கிற கன அளவு கொள்ளளவும் மடக்கையும் சேர்ந்து வரும். நாங்கள் இன்னும் 10லேயும் கன அளவு கொள்ளளவு படிக்கலை என்ற நாடி நாங்கள் 9ஆம் ஆண்டுலேருந்து இந்த கேள்வியை செய்ய வேண்டியிருக்கு. ஒரு கனவுரு வடிவ தொட்டியின் உள் நீள அகல உயரம் முறை, அது இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற நீள அகல உயரத்தை பற்றி சொல்லுவதுண்டா, நாங்கள் அந்த தொட்டியின் கொள்ளளவு காண போகிறோம்னா தொட்டிக்குள்ளே முழுமையாக தொட்டியை முழுமையாக நிரப்பும் போது தொட்டியில் உள்ளடக்கக்கூடிய திரவியத்தின் அளவு தான் கொள்ளளவு. ஸோ அந்த திரவம் ஒன்றை விட்டுட்டு நாங்கள் அதை கட்டியாக்கினோம்னா அந்த நீருந்த நீள அகல உயரம் வேணும் தானே, அது பாத்திரத்தின் உள்ளுக்குள் இருக்கிற நீள அகல உயரம். ஏன்னா சில நேரம் தொட்டி என்றது சீமந்தால கட்டியிருக்கலாம், அதாவது கல் வச்சு கட்டியிருக்கலாம். ஸோ கல்லுக்கு மிகப்பெரிய அகலம் இருக்கும், அதை நாங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். அது எங்களுக்கு இந்த கதைக்குள்ளே இல்லை. உள்ளுக்குள்ளே இருக்கிற நீள அகல உயரத்தை பற்றி தான் கதைச்சிருக்கு. 2 மீட்டர், 1.5 மீட்டர், 2 மீட்டர் ஆகும். முதலாவது தொட்டியின் கொள்ளளவை மீட்டர் கணத்தில் காண்க. 11வது வினா, தொட்டியின் கொள்ளளவை மீட்டர் கணத்தில் காண்க. தொட்டி என்ன சேப்போ அதுக்கேற்ற மாதிரி சூத்திரம் பெறும். தொட்டி என்ன சேப்? கன உரு வடிவம். கன உரு இந்த கன அளவை காண்றதுக்கு மொத்தம் 3 விதமான சூத்திரம் இருக்கு. ஒன்று கன உருவின் கன அளவு சமன் நீளந்தர அகலந்தர உயரம். ரெண்டாவது கன உருவின் கன அளவு சமன் அடிப்பரப்பு தர உயரம். மூன்றாவது கன உருவின் கன அளவு சமன் குறுக்குவெட்டு பரப்பு தர நீளம். இந்த முறை நீளம் தர அகலம் தர உயரம் என்ற சூத்திரத்துக்குள்ளால காண போறோம். ஆனால் தொட்டியின் கொள்ளளவு இந்த முறை போட போறோம். தொட்டியின் கொள்ளளவு சமன் தொட்டியின் கொள்ளளவு கனவுரு இந்த கன அளவு இந்த சூத்திரம் நீளம் தர அகலம் தர உயரம் எல்லாமே மீட்டர் சார்பானது. ஸோ விட வந்து மீட்டர் வர்க்க மீட்டர் கிணத்துல வரும். ஆனால் அலகு போடாமல் தான் பிரதியிட போகிறேன். 2 மீட்டர் நீளம், 1.5 மீட்டர் அகலம், உயரம் 2 மீட்டர் உயரம். பெருக்கினா நீங்கள் மனசால பெருக்கிறேன்டா 1.5 இந்த 2 மடங்கு 3, 3 இந்த 2 மடங்கு 6. மனசால பெருக்காம நார்மலாக பெருக்கினா தசத்தை மறந்து பெருக்கணும். தசத்தை மறந்து பெருக்கினா 60, தசங்குத்தோணும். தசத்துக்கு பின்னால் சைபர் வரக்கூடிய மாதிரி குத்தினா 6.0 மீட்டர் கணம் என்று வரும். அதாவது 6 மீட்டர் கணம். அதாவது முதலாவது கேள்வி நாங்கள் செஞ்சிட்டோம். இப்போ ரெண்டாவது கேள்விக்கு போனோம்டா, இத்தொட்டியில் 1.5 மீட்டர் உயரத்திற்கு நீர் நிரப்பப்பட்டுள்ளது. 2 மீட்டர் தொட்டியில 1.5 மீட்டர் உயரத்துக்கு நீர் நிரப்பப்பட்டுள்ளது. ஓகே, இந்த 1.5 மீட்டர் உயரத்துக்கு நீர் நிரப்பப்பட்டுள்ளது. தொட்டியில் உள்ள நீரின் அளவை லீட்டரில் காண்க. இப்போ நான் இந்த நீரை மட்டும் கட்டியாக்கி இல்லை ஃப்ரீஸ் பண்ணி யோசிச்சு பாருங்க, கட்டி மாதிரி யோசிச்சு பாருங்க. அந்த நீர் என்ன ஷேப்பில் இருக்கு? நீரும் கன உரு வடிவத்தில் இருக்கு. கன உரு வடிவத்தில் இருக்கு. கன உருவந்த நீருந்த கன அளவை காண்றதுக்கு இப்போ பயன்படுத்த போகிறோம். கன உருவந்த கன அளவுக்கான சூத்திரம் நீளம் தர அகலம் தர உயரம். என்ன நீருந்த நீளம் 2 மீட்டர், நீருந்த அகலம் 1.5 மீட்டர், நீருந்த உயரம் அதுவும் 1.5 மீட்டர். தொட்டி இந்த உயரத்தை எடுத்துக்கொள்றீல, நீருந்த உயரத்தை எடுத்துக்கொள்ளணும். இவரே சொல்லியிருக்க, தெளிவாக சொல்லியிருக்கு, 1.5 மீட்டர் உயரத்துக்கு தான் நீர் இருக்குன்னு சொல்லியிருக்கு. ஸோ இப்போ ரெண்டாவது கேள்வி, நீருந்த கன அளவை காண போகிறோம். நீரின் கன அளவு, நீரின் கன அளவு இந்த முறையும் கன உருவந்த கன அளவுக்கான சூத்திரம் தான். நீளந்தர அகலந்தர உயரம்தான். நீளம் 2 மீட்டர், அகலம் 1.5 மீட்டர், உயரம் 1.5 மீட்டர். பெருக்குவோம். 1.5 ரெண்டால பெருக்கினா மனசால பெருக்கிறாக்களும் பெருக்கலாம். 1.5 ரெண்டால பெருக்கினா 3, 3 இந்த 1.5 மடங்கு 4.5, 4.5. இல்லை நாங்கள் வழக்கமான தசத்தை மறந்து பெருக்கினா இதை பெருக்கினா 30, 30 தர 1.5, 1.5ன்றதை யோசிக்காம 15 30ஆல பெருக்கினான்னு யோசிங்க. சைவரை தூக்கி பின்னால் போட்டுட்டு பெருக்கினா 450 வரும். ஆனால் தசம் குத்தோணும். தசத்துக்கு பின்னால் எங்களோட பெருக்கக்கு முன்னுக்கு எத்தனை தானம் இருந்தது? தசத்துக்கு பின்னால் 1 2. ஸோ 2 தானம் தசத்துக்கு பின்னால் வரக்கூடிய மாதிரி தசம் குத்தினா 4.5 மீட்டர் கணம். என்ன பிரச்சனைண்டா, ஒவ்வொரு மீட்டர் கணமும் எங்களுக்கு கன உருக்களிந்த கன அளவை சென்டிமீட்டர் கணம் மீட்டர் கணத்தில் காண்றோம். திரவங்களை அளக்கும் போது லீட்டர் மில்லி லீட்டர்ல அளக்கிறோம். இவைகளுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கு. அதாவது சர்வதேச அலகு முறை, எஸ்ஐ அலகுன்னு சொல்றது, சர்வதேச அலகு முறையின்படி பார்த்தா 1 சென்டிமீட்டர் கணம் 1 மில்லி லீட்டராக வரும் படிதான் மில்லி லீட்டர் என்றது வரையறுக்கப்பட்டது. 1 சென்டிமீட்டர் கணம் 1 மில்லி லீட்டர் என்றா 1 மீட்டர் கணம் 1000 லிட்டராக வரும். இது கணக்கா செஞ்சு பார்த்துருக்கோம், செஞ்செல்லாம் கணக்கா பார்த்துருக்கோம். 1000 லிட்டராக வரும் 1 மீட்டர் கணம். நேரடியாக பயன்படுத்தலாம். 1 மீட்டர் கணம் 1000 லிட்டர். ஸோ 4.5 மீட்டர் கணமும் 4.5 1000ஆல் பெருக்கோணும், 4500 லிட்டர் அப்படின்னு வரும். கேட்கப்பட்ட கேள்விக்கு நாங்கள் விட கொடுத்துட்டோம். இந்நீரானது நிமிடத்திற்கு 20 எனும், நிமிடத்திற்கு 20 லிட்டர், அந்த லிட்டர் கொஞ்சம் சேர்த்து வந்திருக்கு, 20 லிட்டர் எனும் சீரான வீதத்தில் வெளியேறுகின்றது எனின் இத்தொட்டி முற்றாக வெறுமையாக எடுக்கும் நேரத்தை காண்க. 20 லிட்டர் நீர் வெளியேறதுக்கு 1 நிமிடம் எடுக்கும். நேர் வீத சமநிலையை செஞ்சிருவோம். 20 லிட்டர் நீர் வெளியேறதுக்கு 1 நிமிடம் எடுக்கும். நிமிடம், நிமிடம் இல்லை, நிமிடம் எடுக்கும். அப்படி என்ன இந்த 5500 லிட்டர் நீரும் சீராக வெளியேறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? 20ஆல பிரிச்சா சரி. நேர்வீதம் சமன் குறுக்கு பெருக்கம் சமன் இல்லை நாங்கள் பார்க்குறோம். 4500 ஒன்றால பெருக்கி 20ஆல பிரிக்கணும். சைவரை வட்டி இங்கே சுருக்கினா 42, இதில் 2 5, 225 நிமிடங்களில் நீர் வெளியேறும். இதை கொஞ்சம் என்னன்னு தெளிவாக சொல்றதுண்டா சில பிள்ளையர் சொல்லியிருக்கும். 3 மணித்தியாலம், 3 மணித்தியாலம் 180க்கு அங்கால 55 என்ன இல்லை 45 பாருங்கூடா. 3 மணித்தியாலம் 45 நிமிடம் இல்லை 3.75 மணித்தியாலம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கலாம். இதில் நீங்கள் 225 நிமிடம் என்று போட்டாலே போதுமானது. ஓகே ரைட். 3 மணித்தியாலம் 45 நிமிடம் இல்லைன்னா இதுக்கு என்ன ஒரு வழி இருக்குது பிள்ளைகள்? இந்த சூத்திரம் இருக்குது. இந்த வீதமண்ட பாடத்தில் நாங்கள் அந்த வீதமண்ட பாடம் படிக்காமலே தான் இந்த எக்ஸாம் இந்த கேள்விக்குள்ளே நாங்கள் அணுகியிருந்தாங்கள். ஆனால் இந்த வீதமண்ட பாடத்தை படிச்சிருந்தால் இந்த சூத்திரத்தை என்ன ஒரு விதத்தில் செஞ்சிருக்கலாம். அந்த பாடத்தில் என்ன ஒரு சூத்திரம் இருக்குது? நீரின் கனளவு இல்லை திரவத்தின் கனளவு சமன் வீதம் தர நேரம். இங்கே நீருந்த கனளவு வெளியேறுகின்ற நீர் வந்து 4500, வீதம் 20 லிட்டர் பெர் மினிட், அப்போ 20 லிட்டர். நேரம் தான் தேவை. அதை காண்றதுக்கு 20ஆல் பிரிக்கணும். 4500 20ஆல் பிரித்தா சைபர் வட்டி அதே தான் எங்களுக்கு 225 நிமிடம் வந்து வரும். தேவைக்கேற்ற மாதிரி கேட்ட கேள்வி கேட்ட மாதிரி விட கொடுக்கலாம். இங்கே நேரத்தை காண்கன்னு தான் சொன்னது, இன்ன அலகுல காணுங்கோன்னு சொல்லல. ஸோ எந்த அலகுல கொடுத்தாலும் சரி. ரைட். பி பகுதி வினா ஒரு எண் கணித எண் கோவை, அதாவது பெருக்கல் வகுத்தல் இருக்கிற ஒரு எண் கோவை 27.5 தர 105, 105 10.5 தெரியல, 105 தான் கிடக்கு, தசத்தை காணையில். ஓ 105. அதை வகுக்க போகிறோம். இப்போ இது வந்து பிரச்சனை இல்லை, 27.5 105ஆல் வகுக்கிறோன்னா 3 இலக்க எண் பெருக்கெல்லாம் பெருக்கிட்டு போகலாம். ஆனால் அதை வகுக்க போகிறோம் 107ஆல், இல்லை 7.32ஆல். இப்போ 7.32ஆல் நான் இதை வகுக்கணுமெண்டா ஒன்று வெட்டுப்படணும், வெட்டுப்படுற மாதிரி தெரியல. இல்லைன்னா எனக்கு இதை முழு எண்ணாக்கும் போது 100ஆல் பெருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி மேலே 100ஆல் பெருக்கி இதை முழு எண்ணாக்கினோம்டா 732 வரும். இதை வகுத்தல் செய்கிறதுக்காகத்தான் நம்ம பெரிய அளவில் தடக்கப்படுவோம். ஸோ இந்த 732ஆம் வாய்வாடு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வகுக்கணும். இப்போ தான் கால்குலேட்டர் இருக்குது, தட்டினா விட வர போகுது. இது வந்து கால்குலேட்டர் இல்லாத காலத்தில் பயன்படுத்தின ஒரு ஐடியா. ஸோ அதை நாங்கள் இப்போ பயன்படுத்த போகிறோம். அந்த வகுத்தல் இந்த கணித செய்கிறதுக்கு நாங்கள் மடக்கையை பயன்படுத்த போகிறோம். என்ன மடக்கை துல்லியமான விடைக்கு கிட்டத்தான் தரும், முழுக்க முழுக்க துல்லியமான விடையாக இருக்காது, ஆனால் ரொம்ப ரொம்ப அந்த விடைக்கு கிட்டவா இருக்கும். ஸோ இந்த எண்கோவை இந்த பெருமானத்தை தான் தேடி போகிறோம். இங்கே கிட்டத்தட்ட இதை ஒரு சமன்பாடு மாதிரி உருவாக்குறது நல்ல சமன்பாடு மாதிரி யோசிச்சா எங்களுக்கு காரணத்தோட இந்த கேள்விக்குள்ளே கூட்டிக் கொண்டு போகலாம். சமன்பாடு மாதிரி யோசிக்கிறதுக்கு சமன் போட்டு முன்னுக்கு எக்ஸ் என்று போடுறோம். அந்த எக்ஸ் இந்த பெருமானத்தை காண போகிறோம். பின் வழக்கமாக பின்னுக்கு தானே போடுறோம் நாங்கள், இந்த முறை முன்னுக்கு போடுறோம், எக்ஸ் இந்த பெருமானத்தை காண போகிறோம். இதுக்கு நம்ம மடக்கியை பயன்படுத்த போகிறோம். மடக்கியை பயன்படுத்தணுமெண்டா முதல் மடக்கியை உள்ள கூப்பிடணும். எப்படி மடக்கியை உள்ள கூப்பிடுறது? வழக்கமான சமன்பாட்டில் இருபுறமும் நாங்கள் என்னத்தையும் செய்தால் சமன்பாட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை. சமன்பாட்டில் ஒரு ரெண்டு பக்கம் ஒரே நம்பரை கூட்டலாம், ஒரே நம்பரை கழிக்கலாம், ரெண்டு பக்கம் ஒரே நம்பரால் பெருக்கலாம். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த முறை மடக்கி எடுக்க போகிறேன். லாக் எக்ஸ் சமன் இந்த அந்த அப்படியே கோவை லாக் அந்த கோவை அவ்வளோத்துக்கும் 27.5 தர 105 கீழ் 7.32 மடக்கி எடுக்க போகிறேன். என்ன மடக்கி எடுத்தது இந்த நோக்கம்? இதை சுருக்கி போட்டு மடக்கி எடுக்கிறது இல்லை, மடக்கை விதியை அப்ளை பண்ணி மடக்கை காண்றது. மடக்கை விதி என்ன சொல்லுதுண்டா, நீங்கள் தனித்தனியாக ரெண்டு நம்பரை பெருக்கி மடக்கை காண வேண்டி வந்தால் நீங்கள் அவை இந்த தனித்தனி மடக்கை பெருமானங்களை கண்டு கூட்டினாலே வரும். அதே மாதிரி வகுத்து மடக்கை காண வேண்டி வந்தால் அவை இந்த தனி மடக்கை பெருமானத்தை கண்டு கழிச்சா வரும். அதாவது பெருக்கல் மடக்கையில கூட்டலாக செய்வோம், வகுத்தல மடக்கையில கழித்தலாக தான் செய்வோம். இதுதான் நான் சொன்ன அந்த இந்த உலகம் கற்பனை உலகம் மாதிரி. ஸோ இதில் என்ன செய்ய போகிறோம்? லோக் 27.5 27.5ஐயும் லோக் 105ஐயும் கூட்டி பார விடையிலேருந்து லோக் 7.32 கழிக்கணும். இப்போ மடக்கை பெருமானம் காணப்படும். மடக்கை பெருமானம் ரெண்டு பகுதிகளை கொண்டது பிள்ளைகள். முன்னுக்கு இருக்கிறது சிறப்பியல்பு என்று சொல்லுவோம், பின்னுக்கு இருக்கிறது தசமக்கூடு. இந்த தசமக்கூடு இந்த அந்த இலக்கங்களுக்கு தான் அந்த தசமக்கூடு. அது என்னன்றதெல்லாம் தெளிவாக வகுப்பில் கதைக்கிறேன்னா, நீங்கள் வகுப்பில் படிக்காம தான் நான் உண்மையாக படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன். படித்த பிள்ளைகளும் இருப்பீங்க அவைகளுக்காண்டி. இதில் நீங்கள் சிறப்பியல்பு அப்படின்றது, சாரி, தசமக்கூடு என்பது இங்கே இருக்கிற இலக்கங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் கண்டுபிடிக்கலாம். முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து மூன்றாவது இலக்கத்துக்கு அந்த தசமக்கூடு போட்டு வச்சுக்காங்க. மடக்கி அட்டவணை ஒன்று ஒரு அட்டவணை இருக்கும், அது எங்களோட கையில் தருவாங்க எக்ஸாம் ஹோலில். நாங்கள் அதை பயன்படுத்தி தான் காண போகிறோம். முன் ரெண்டு இலக்கத்தை சேர்த்தா 27.5, 27.5 கோரம் இல்லை, 2.75 இருந்தாலும் அதுதான். 2 7 முதல் ரெண்டு இலக்கம் இங்கே, மூன்றாவது இலக்கம் இங்கே பார்க்கணும். இந்த ரெண்டு பேரும் சந்திக்கிற இடத்துல இவற்றை தசம கூடு இருக்கும். 27 5 இவற்றை தசம கூடு இருக்கும். நாலாவது இலக்கம் இருந்தால் அது சிறப்பியல்பு அதோட வந்து இதை கூட்டணும். ஸோ இது இந்த தசமக்கூடு 43 43 93 இவற்றை தசமக்கூடு 43 93 இவற்றை சிறப்பியல்பு என்று தசத்துக்கு முன்னால ஒரு முழுகன் பெருமானம். எங்கட மடக்கி அட்டவணை முழுக்க முழுக்க தயாரிக்கப்பட்டது 1க்கும் 10க்கும் இடைப்பட்ட எண்களுக்கு. அதாவது தசம் பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னுக்கு இருக்கும், 2க்கு பின்னுக்கு இருக்கும், ஆனால் இருக்கிறது 7க்கு பின்னுக்கு. ஸோ சிறப்பியல்பு இருக்க வேண்டிய இடத்தை விட தசம் எத்தனை தானம் தள்ளி இருக்கு. அதாவது விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதிக்க 10 100ஆம் வலுகண்டு வந்து அந்த 1 தான் சிறப்பியல்பு. ஸோ இங்கே சிறப்பியல்பு 1. தசம் இருக்கிற இடத்தை வச்சு சிறப்பியல்பும் இலக்கங்களை வச்சு தசமக்கூடும் கண்டுபிடிக்க வேண்டும். அடக்கட்டவனை தருவாங்க. இப்போ இது முழுவன், ஒரு முழுவனுக்கு தசம் எங்கே இருக்கும்? கடைசியில இருக்கும். ஆனால் தசம் இருக்க வேண்டிய எண், அதாவது எங்கட மடக்கி அட்டவணையில் நாங்கள் மடக்கை பெருமானம் காணணுமெண்டா தசம் எங்கே இருக்கணும்? பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால், அதாவது 1க்கு பின்னால இருப்பது அதை விட 2 தானம் பின்னுக்கு. ஸோ சிறப்பியல்பு 2. இலக்கங்களை பார்த்து அதில் முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்தா 10 5 இது இந்த தசமக்கூடு இருக்கும். 10 5, 10 5 இருக்கிற தசமக்கூடு 0 2 12. கட்டாயம் 4 இலக்கமாக தான் எழுதணும். 0 2 12. இது இந்த தசமக்கூடு. இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருந்தா சிறப்பியல்பு இல்லை, பூஜ்ஜியம். மூன்று இலக்கங்கள்ல முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும். 73 2 இவற்றை தசமக்கூடு இருக்கு. 73 2. இதை கண்டுபிடிச்சிட்டா நாங்கள் என்ன செய்யலாம்? வழக்கமான தசம கூட்டல் மாதிரி பார்த்துடலாம். 73 2 இருக்கிற தசமக்கூடு அது 0 1 2, அதான்டா 73 2. 73 2 இருக்கிற தசமக்கூடு 86 45. 86 45. பாப்பம். ஓ 86 45. ஓ சரிதானே? 86 45. இது சாதாரணமான இப்போ மடக்கை பெருமானம் கண்டு வந்துட்டீங்க. ஜி லொக்குன்னு சொல்லலாம், இல்லை தசம பெருமானங்கள் மாதிரி இருக்கு. இது சாதாரணமாக கூட்டுறது. 1.43 93ஓட 2.0212. உண்மையை சொன்னால் ஒவ்வொரு இலக்கமாக தான் சொல்லணும். நாங்கள் சொல்கிற சோத்துக்காண்டி டபுள் டபுளாக சொல்கிறது. கூட்டினா 5, 10க்கு சைவரை போட்டு ஒரு மிச்சம், 5 3 6, 4 3, 3.4605 வரும். அதில் இருந்து 0.8645 கழிக்க போகிறோம். சைபர் 5லேருந்து 5 போனால் 0, சைபர்லேருந்து 4 போகாது, கடன் எடுத்தால் 10, 10லேருந்து 4 போனால் 6, கடன் கொடுத்ததால் 5, 5லேருந்து 6 போகாது, கடன் எடுத்தால் 15, 15லேருந்து 6 போனால் 9, இங்கே கடன் கொடுத்ததால் 3, 3லேருந்து 8 போகாது, கடன் எடுத்தால் 13, 13லேருந்து 8 போனால் 5, இங்கே கடன் கொடுத்ததால் 2, 2லேருந்து 0 போனால் 2. ஸோ விட 2.5960. இது விட இல்லை, இது என்னுடைய விடை இந்த மடக்கை பெருமானம் லாக் எக்ஸ். இதுக்கு பிறகு நாங்கள் இந்த லொக்கு அங்கால அனுப்புவோம். முரண் மடக்கை ஆன்டிலாக் அப்படின்னு வரும். அதாவது எக்ஸ் சமன் ஆன்டிலாக் ANTY anti D வராது, ANT log TI antilog 2.5969 என்று போட்டு ஒரு பெருமானம் காண்றது. அந்த ஆன்டிலாக் என்னண்டா, இது யாருடைய மடக்கை, இந்த குறித்த தசம பெருமானம் யாருடையது அப்படின்றத காண்றது. அதை நாங்கள் ஏன் அப்படி காணுவான், நான் வேற மாதிரி செய்ய போறேன். இந்த மடக்கை பெருமானம் எப்படி வரும், எந்த இலக்கத்துக்கு வரும், முதல்ல எந்த எண்ணுக்கு வரும்னு காணணும். அதுக்கு எந்த இலக்கம், இலக்கங்கள் நிர்ணயிக்கிறது எதை, தசம கூட்ட மட்டும்தான். ஸோ நாங்கள் மடக்கை அட்டவணைக்குள்ள போயிட்டு 59 60 மடக்கை அட்டவணைக்குள்ள தேடணும். 59 60 யார் தர்றார் அப்படின்னு பார்ப்போம். 59 60, 59 66 இருக்குது, 55 இருக்குது. ஸோ முன்னுக்கு இருக்கிறது தான் பிடிக்கணும். 59 55 தர்ற இலக்கங்கள் எது எது? 39, 39 இல்லை 3 9 4. இது இந்த இலக்கம். இப்படியே போனீங்கன்னா வரும் 3 9 4. கொஞ்சம் தூரம் மேலே போக வேண்டி கிடக்கு. 3 9 4 இலக்கம் எனக்கு 39 55 தருவது. எனக்கு 60 வேணும். ஸோ இன்னும் எத்தனை வேணும்? இன்னும் ஒரு 5 வேணும். இதே ரோவில் போய் 5 இருக்கிற அளப்படி இந்த 5, இந்த 5 தரக்கூடிய இலக்கம் யாருண்டு வேறு, அதுவும் 5. அந்த ஸோ இந்த குறித்த தசம கூட தரக்கூடிய இலக்கம் 39 4 5 இலக்கம் இந்த தசம கூட தரும். 39 4 5 இலக்கம் இந்த தசம கூட தரும். ஆனால் சிறப்பியல்பு 2, சிறப்பியல்பை தர்றது தசம் இருக்கிற இடம். சிறப்பியல்பு பூஜ்ஜியமாக இருந்தால் சாதாரண இடம், சாதாரண இடம்ன்றது பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால், அதாவது 1க்கும் 10க்கும் இடைப்பட்ட எண்ணா வர்றது தான் சாதாரண வடிவம். ஆனால் சிறப்பியல்பு 2ஆக இருக்கிறதால இருக்கிற இடத்தை விட தசம் 2 தானம் பின்னுக்கு இருந்திருக்கணும். அதாவது இந்த 394.5 இந்த மடக்கை பெருமானமும் இதுதான், எக்ஸினுடைய மடக்கை பெருமானமும் இதுதான். ஆகவே இதிலிருந்து நான் சொல்ல போகிறது அந்த குறித்த நான் தேடி வந்த எண்கோவை இந்த பெருமானம் 394.5ஆகத்தான் இருந்திருக்கணும். உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இது சரியா? ஒருக்கா செக் பண்ணலாம். 100% சரியான விடையாக இருக்காது. இது முதலாம் தசமதானத்துக்கு அண்ணளவு செய்யப்பட்ட விடையாக இருக்கும். சரி, சில நேரம் துல்லியமான விடையும் வரும், சில சந்தர்ப்பங்களில் பொதுவாக சரியான விடையே வந்துடும். இது மட்டம் தட்ட வேண்டிய கேள்வியாக இருந்தால் தான் இது எங்கே வரும்? அண்ணளவு பெருமானத்துக்கு வரும். ஒருக்கா பார்ப்போமா? 27.5. நீங்கள் மடக்கை அட்டவணையை மட்டும் பயன்படுத்த வேண்டியதுதான். போய் கால்குலேட்டர் எடுத்து சரியோ விட சரியோண்டெல்லாம் செக் பண்ணுற இல்லையா? அதை வகுக்க போகிறோம் 7.32 வகுத்தா என்ன விட வருது? அது ஒரு மிகப்பெரிய தசமதானன்னு வருது. நாங்கள் இதை முதலாம் தசமதானத்துக்கு மட்டம் தட்டினா அடுத்த இலக்கம் 6 இருக்கிறதால இங்கே 5 வந்திருக்கு. அவ்வளோதான் விளக்கம். 394.5 4 இலக்கத்துக்கு திருத்தமாக வருது. அதான் விளக்கம். ஸோ அதில் 3 இலக்கம் முன்னுக்கே வந்த நாடி முதலாம் தசமதானத்துக்கு திருத்தமாக வருது. இவ்வளவுதான் பிள்ளைகள். உங்களுக்கு புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன். உங்களுக்கு எத்தனை புள்ளி வந்திருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்க. நான் மடக்கை பகுதிக்கு 6, கனளவு கொள்ளளவு பகுதிக்கு 4, இல்லை 5 5 பிரிப்போம். மடக்கை பகுதிக்கு 5, கனளவு கொள்ளளவு பகுதிக்கு 5. தொட்டி இந்த கொள்ளளவை காண்றதுக்கு 6 மீட்டர் கணம் அப்படின்றதை காண்றதுக்கு பெருக்கணும்ன்றதுக்கு ஒரு புள்ளி சூத்திரத்தில் பயன்படுத்துறது 2 புள்ளி கொடுங்க விடையோட சேர்த்து. அதே மாதிரி நீர்ந்த கனளவு 4.5 மீட்டர் கணம் என்று கண்டு 4500 லிட்டர் என்று காண்றதுக்கு செய்க வழியோடு இருந்தால் 2 புள்ளி. நீர் பாய்கின்ற வீதம் 225 நிமிடம். அதை நீங்கள் நேரடியாக பிரித்தே சொல்லிடலாம். அதனாடி ஒரு புள்ளி கொடுங்க. நேரடியாக பிரித்து 20ஆல் பிரிக்கணும். இறுதி விட 225 நிமிடம். நிமிடத்துக்கு தான் நான் சொன்னாங்க. நீங்கள் ஒரு வேளை மணித்தியாலத்துக்கு கொண்டு போகிறேன்னாலும் கொண்டு போகணும். ரைட். மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி மடக்கை விதி பயன்படுத்தி இந்த வரி எழுதுறதுக்கு ஒரு புள்ளி. மடக்கை பெருமானங்கள் இந்த 3ல் 2 சரியாக இருந்தால் 2 புள்ளி. 3ம் சரியாக இருந்தாலும் 2 புள்ளி தான். 3ல் இந்த 2 சரியாக இருந்தால் 2 புள்ளி. அதை சுருக்கி அந்த கடைசி வடிவம் எங்களுக்கு இந்த குறித்த பெருமானம் 2.5960 கொண்டு வர்றதுக்கு ஒரு புள்ளி. முரண்மடக்கி எடுத்து இறுதி விட, மற்றபடி எங்களுக்கு தேவையில்லை. முரண்மடக்கி எடுத்து இறுதி விட 394.5 என்ற விட கொடுக்குற ஒரு புள்ளி. ஒட்டுமொத்தமாக இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு எத்தனை சில பிள்ளைகள் போடுங்க.